அனைவருக்கும் வணக்கம். இது என் எண்ணத்தில் வளர்ந்த சிவன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், சிவனருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். சாம்பசதா சிவனே உன்னை போற்றிடுவோம், உன் சந்நிதியில் தீபங்களை ஏற்றிடுவோம். சாம்பசதா சிவனே உன்னை போற்றிடுவோம், உன் சந்நிதியில் தீபங்களை ஏற்றிடுவோம். பாம்பணிந்த பரமன் உன்னை பணிந்திடுவோம், பாம்பணிந்த பரமன் உன்னை பணிந்திடுவோம். பற்றுடனே நெற்றியிலே நீரணிந்திடுவோம், நாங்கள் பற்றுடனே நெற்றியிலே நீரணிந்திடுவோம். சாம்பசதா சிவனே உன்னை போற்றிடுவோம், உன் சந்நிதியில் தீபங்களை ஏற்றிடுவோம். சோம்பல் நீக்கி தந்திடுவாய் சுறுசுறுப்பு, சோம்பல் நீக்கி தந்திடுவாய் சுறுசுறுப்பு. சோமசுந்தரனே உன்னால் அடைவோம் சிறப்பு, சோமசுந்தரனே உன்னால் அடைவோம் சிறப்பு. மேம்படச் செய் வையத்தை ஓய்ந்திடும் எதிர்ப்பு, மேம்படச் செய் வையத்தை ஓய்ந்திடும் எதிர்ப்பு. எம்மை மெய்மறக்க செய்யுதையா உன் வனப்பு, எம்மை மெய்மறக்க செய்யுதையா உன் வனப்பு. சாம்பசதா சிவனே உன்னை போற்றிடுவோம், உன் சன்னதியில் தீபங்களை ஏற்றிடுவோம். வீம்பு செய்வோர் உனை கண்டதும் பயந்திடுவார், வித்தகா உன் விந்தை கண்டு வியந்திடுவார். வீம்பு செய்வோர் உனை கண்டதும் பயந்திடுவார், வித்தகா உன் விந்தை கண்டு வியந்திடுவார். ஓம் எனும் மந்திரத்தை சொல்லி உயர்ந்திடுவார், ஓம் என்னும் மந்திரத்தை சொல்லி உயர்ந்திடுவார். ஒழுக்கத்துடன் அனைவரோடும் நயந்திடுவார், ஒழுக்கத்துடன் அனைவரோடும் நயந்திடுவார். சாம்பசதா சிவனே உன்னை போற்றிடுவோம், உன் சந்நிதியில் தீபங்களை ஏற்றிடுவோம். பாம்பணிந்த பரமனுன்னை பணிந்திடுவோம், பற்றுடனே நெற்றியிலே நீரணிந்திடுவோம், பற்றுடனே நெற்றியிலே நீரணிந்திடுவோம். சாம்பசதா சிவனே உன்னை போற்றிடுவோம், உன் சந்நிதியில் தீபங்களை ஏற்றிடுவோம். நன்றி, வணக்கம்.